தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தின் ஏடிஜிபி கல்பனா நாயக் தம்மை கொல்ல சதி நடைபெற்றதாக கூறியுள்ள புகாரை தமிழக காவல்துறை தலைவர் அலுவலகம் மறுத்துள்ளது. சென்னை எழும்பூரில் உள்ள தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தின் தலைமை அலுவலகத்தில் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தை சுட்டிக்காட்டியுள்ள ஏடிஜிபி கல்பனா நாயக், உதவி ஆய்வாளர் பணிக்கான தேர்வில் இடஒதுக்கீடு வழங்கியதில் முரண்பாடு இருப்பதாக தாம் தெரிவித்ததாகவும் அதனால்தான் இந்த தீ விபத்து மூலம் தம்மை கொல்ல சதி நடந்ததாகவும் புகார் தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த புகார் குறித்து அன்றைய தினமே விசாரணை நடத்தப்பட்டதாகவும் சதி திட்டம் நடந்ததற்கான சாட்சியங்கள் இல்லை என்றும் டிஜிபி அலுவலகம் விளக்கம் அளித்துள்ளது. ஏடிஜிபி கல்பனா நாயக் அறையில் மின்கசிவு ஏற்பட்டதாலேயே தீ விபத்து ஏற்பட்டதற்கான தடயங்கள் இருந்ததாக தடயவியல் துறை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் டிஜிபி அலுவலகம் விளக்கம் அளித்துள்ளது.